Welcome to Soda Buddi. So இந்த வீடியோல பார்க்க போறது vaa vaathiyaar படம், நலன்குமார் சாமியோட படம். அவருடைய ரெண்டு படங்களுமே அவ்வளோ ஃபேவரட். அந்த மனுஷன் படம் அப்படிங்கிறதே ஒரு எக்ஸ்பெக்டேஷன். அது இல்லாம அவர் இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறமா இல்ல இல்லப்பா நலன் ஃபேன்ஸுக்கான நலன் படங்களை ரசிச்சு ரசிச்சு பாக்குறவங்களுக்கான படமா இது இருக்காதுன்னு வார்னிங் கொடுத்தாரு. ஓகே, கோட் வேர்டு அப்பவே சொல்லிவிட்டாருன்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அது இல்லாம இந்த படம் வந்து இப்ப போன வருஷம் அனௌன்ஸ் பண்ணி டக்குன்னு ரிலீஸ் ஆகிற நார்மல் படமும் இல்ல. இது பல பிரச்சனைக்கு உள்ளாகி ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, ரிலீஸ் ஆக போகுதுங்க அப்படிங்கிற பல பிரச்சனைக்கு நடுவுல இது ஏகப்பட்ட பஞ்சாயத்தெல்லாம் கடந்து போராடி தான் இந்த படமே ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ இவ்வளவு ஃபேக்டரி மனசுல வச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படிதான் சரி ஓகே என்னதான் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பேசிக் மைண்ட் செட்ல தான் இந்த படத்துக்கே போனது. சரி, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னாக்க, அவரே சொல்லியிருந்தார் இன்டர்வியூல, இது வந்து எம்ஜிஆர் ஃபேன்ஸுக்கான ஒரு ட்ரிபியூட். அவர் படங்களை பார்த்து மட்டுமே வளர்ந்தவங்களுக்காக, அவர் படங்களை அவ்வளவு ரசிச்சு கொண்டாடுனவங்களுக்காக நாங்க நாங்க ஒரு படம் பண்ணிருக்கோங்கிறது தான் அவர் சொல்லியிருந்தது. இதுல மெயின் கதையா ராஜ்கிரண் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய தீவிர ரசிகர், ரசிகர் கூட கிடையாது, அவர் படத்துல எப்படி இருக்காரோ அப்படிதான் நிஜத்துல நாமளும் வாழணும், வாழ்க்கைக்கான தத்துவத்தை அவர் சொல்லி கொடுத்துருக்கிறாருன்ற மாதிரி அப்படிதான் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இப்ப அவருடைய பேரனான கார்த்தி பிறந்ததுமே, டேய் எம்ஜிஆரே பிறந்துட்டாரா, எம்ஜிஆர் தான்டா என் பேரன் அப்படிங்கிற மைண்ட் செட்லயே பாக்குறாரு. சோ வளர்ற நம்ம கார்த்தி அவர் எம்ஜிஆரா இருக்கிறாரா நம்பியாரா இருக்கிறாரா, இதுக்கு நடுவுல வாத்தியார் எப்படி திரும்ப வராரு, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றாருங்கிறதான் இந்த ஒட்டுமொத்த படமே. இதுல பாசிட்டிவா இருக்கிற விஷயங்கள் எடுத்துக்கிட்டா கார்த்தி கேரக்டர் அவர் ஒரு மாதிரி ஜாலியா என்னது எம்ஜிஆர் நான் நம்பியாரா இருக்கிறேன் அப்படிங்கிற அப்படி ஸ்வாகா சொல்லிட்டு இருக்கிறது. அது இல்லாம மெயினா வாத்தியாருடைய அந்த விஷயங்கள்லாம் எம்ஜிஆர் மூமெண்ட்ஸ் அண்ட் ஆக்சுவலா கன்ஃபார்ம் எம்ஜிஆருடைய படங்கள் பாட்டுலாம் அவ்வளவு மனப்பாடமா, ஏன்னா அத்தனை தடவை சின்ன வயசுல பார்த்து பார்த்து அப்படியே மைண்டுக்குள்ள ஊறி போச்சா, அதனால அத்தனை பாட்டு அதெல்லாம் படத்துல பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. முக்கியமா அந்த வாத்தியார் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சீக்வன்ஸ்லாம் அதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டா இருந்துச்சு. இந்த இன்டர்வல் ஏரியா, அதுக்கப்புறம் சில மாஸ் மூமெண்ட்ஸா அந்த வாத்தியார் வரக்கூடிய விஷயங்கள், அதை வச்சு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சுப்பா. அப்புறம் இந்த படம் முழுக்க கிட்டத்தட்ட எம்ஜிஆர் மேஷப் மாதிரி அவ்வளோ பாட்டு வரும். ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு சோகமான சுச்சுவேஷன்னா இந்த பாட்டு தான் வரும், ஹாப்பினாலே இதுதானே, லவ்னா இந்த பாட்டு இல்லாம எப்படிங்கிற மாதிரி இப்படி எம்ஜிஆர் பாடல்களை ரசிச்சு ரசிச்சு கேட்கறவங்களுக்கு இந்த படம் முழுக்க பாடல்கள் அப்படி தூவி விட்டுருப்பாங்க. இதுக்கு நடுவில் சந்தோஷ் நாராயணன் ஃப்ரெஷ்ஷான சாங்கும் போட்டிருக்கிறாரு. பட் அது கொஞ்சம் கம்மி தான். ஆக்சுவலா எம்ஜிஆர் சாங் தான் படம் முழுக்க நிறைய இருக்கும். ஸோ அந்த எம்ஜிஆர் மூமெண்ட்ஸை நீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதே போல ராஜ்கிரண் அவர்களுடைய கேரக்டர், அவர் வந்து எம்ஜிஆர் மேல எவ்வளவு தீவிர ரசிகனா இருக்கிறாரு. அது இல்லாம ஏண்டா என்னடா இப்படி இருக்கிறீங்க, அவர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் நல்லா ஃபாலோ பண்ண மாட்டீங்களேன்னு அவர் ஃபீல் பண்ற இடமா இருக்கட்டும். ஸோ அவருடைய கேரக்டரும் கார்த்தியோட கேரக்டரும் மட்டும்தான் இந்த படத்துல கொஞ்சமாச்சும் கனெக்ட் ஆச்சு. அது மாதிரி எம்ஜிஆருடைய மூமெண்ட்ஸ், எம்ஜிஆருடைய பாடல்கள், இந்த மாஸ் சீக்வன்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நலனுடைய ஸ்டைலா ஃபுல் படமும் அவருடைய ஸ்டைல்ல இல்ல, பட் அங்கங்க அவருடைய மூமெண்ட்ஸ்ங்கிறது நல்லா இருந்துச்சு. அது இல்லாம பொலிட்டிக்கலா சிலர் அப்படியே அட்டாக் பண்றதெல்லாம் ஒளிச்சு மறைச்சு இல்லவா இது மூலியமா நீங்க அந்த கேரக்டர் புரிஞ்சுக்கோங்கலாம் இல்ல, ஓப்பனாவே கலாச்சிருக்கிறாரு. சோ இது நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கேரக்டர் இவர் தானே அடிக்கிறாரு, இந்த பொலிட்டிஷியன் தானே அட்டாக் பண்றாரு அப்படின்னா நீங்க யோசிக்க தேவையில்ல, ஓப்பனாவே அப்படிதான் அடிக்கிறாங்க. சோ இது நீங்க மொத்த மொத்த கதையா பார்த்தா ஓஹோ இப்ப இவரே திரும்ப வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்றாரான்ற மாதிரி கனெக்ட் பண்ணிப்பீங்க.
அப்படியாகப்பட்ட அரசியல் அட்டாக்குகளும் இதுல கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குது. அதெல்லாம் என்ஜாய் பண்ற வகையில நலனுடைய அந்த மீட்டர்லயே இருந்துச்சு. சரி, இதுல அப்படியே கொஞ்சம் நெகட்டிவ் பக்கம் வந்தோம்னா ஆக்சுவலா நிறைய இருக்குது. அது எப்படி நல்ல படத்துல சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. மத்த யாராச்சும் இந்த படம் எடுத்திருந்தாங்கன்னா செட் ஆகலைங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கும். நலன் என்பதனால் மட்டுமே கொஞ்சம் எப்பா நீ ஏன்பா இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி அவர் மேல கொஞ்சம் லைட்டா ஃபீலிங்ஸ். இதுல ஆக்சுவலா ஹீரோயின் கேரக்டர் எதுக்கு இருக்கிறாங்க, என்ன பண்றாங்கன்னு சத்தியமா அந்த கேரக்டரே இல்லை. ஹீரோயின் கேரக்டர் மட்டும் இல்ல, சத்யராஜ் கேரக்டர், நிழல்கள் ரவி கேரக்டர் கூட ஓகே அட்டாக் பண்றதுக்காக இருக்குது. மத்த எல்லா கேரக்டர்ஸுமே பெருசா இந்த கேரக்டரே ஒன்றும் கிடையாது. அதனாலேயே அந்த கேரக்டர்ஸோட சுத்தமா கனெக்ட் ஆகுற ஒரு விஷயமே இல்லை. எம்ஜிஆர் மூமெண்ட்ஸ், எம்ஜிஆர் பாட்டு, இந்த எம்ஜிஆர் டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த வாத்தியார் மூமெண்ட்ஸ் இதெல்லாம் மட்டும்தான் இருந்துச்சே தவிர, இப்ப வாத்தியாரை உள்ள கூட்டு வரீங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனையை சமாளிக்க போறாருன்னு அந்த பிரச்சனை பெருசா இருந்தா தானே இவர் வர்றதுக்கான வேல்யூ இருக்கும். அந்த பிரச்சனையே பெருசா இல்லையே. இவருக்கு டஃப் கொடுக்குற அந்த ஆப்போனண்டே இல்லைன்னும் போது இவர் வர வேண்டிய தேவை என்ன, இவர் அப்படி என்ன வந்து பண்றாருங்கிற மாதிரிதான் ஃபீல் ஆச்சு. முக்கியமா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து இந்த மெயின் இன்டர்வல் போர்ஷன்ல மட்டும்தான் எப்பா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லவே தோணுச்சு. அது வரைக்கும்லாம் வந்து அப்படியே என்னங்க எதை நோக்கி இந்த படம் போகுதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இந்த படத்தை நீங்க இந்த வாத்தியாரு இந்த சில விஷயங்கள் அந்த ஐடியா அதெல்லாம் விட்டுருங்க. அது நீங்க மெயினா இன்னொரு ஒரு சங்கர் படத்தோட கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, அதே இது அப்படியே அந்த சங்கர் படம்ல அந்த படத்துல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அப்படியே இருக்குது. ஆனா என்ன, அதுக்கு பதிலா இந்த கேரக்டரை மாத்திட்டாரு. அந்த படத்தோட கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா அப்படியே அந்த படம் தாங்க. ஓ, இப்ப இவர் வர்றது அவருக்கு தெரியாதா, அப்பனா இதுதானே அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தோட அப்படியே லிட்டரலா கனெக்ட் ஆயிடுவீங்க. கூட்டு வந்தவரோனா ஃப்ரெஷ்ஷா இருக்கே தவிர அந்த ஐடியாவா எனக்கு ஃப்ரெஷ்ஷாலாம் ஃபீல் ஆகல. ஏ கமர்ஷியல் என்ன பெரிய கமர்ஷியல், கமர்ஷியல் படம் என்னால எடுக்க முடியாதா, என் ஸ்டைல விட்டுருங்க, நான் கமர்ஷியலா ஒண்ணு காட்டுறேன் அப்படின்னு அவர் அதை சேலஞ்சா எடுத்துக்கிட்டு பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. டேய் இதைத்தானடா கமர்ஷியல் கமர்ஷியல்ன்றீங்க, பாட்டு வேணுமா, அந்த ஃபைட் வேணுமான்னு கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பா போ வச்சுக்கோ அப்படின்னு கொஞ்சம் கொடுத்தா மாதிரி நிறைய இடங்கள்ல ஃபீல் ஆச்சு. நலன்குமார் சாமி அவர்களே, உங்களுடைய ரெண்டு படமும் அவ்வளோ ஃபேவரட். இப்ப கூட சில பேருக்கெல்லாம் வந்து ஏய் காலம் கடந்து போகும் தான் ஃபர்ஸ்ட், இல்ல இல்ல சூதுகவம் தான் ஃபர்ஸ்ட்னு இப்படி ரெண்டு படத்துல எது ஃபர்ஸ்ட்னு வைக்கிறதெல்லாம் அடிச்சுப்பாங்க. ஆனா இந்த வா வாத்தியார் படத்தை கவலையே வேணாம், நீங்க கடைசி இடத்துல வச்சுக்கலாம். அவருடைய அந்த மூணு படங்கள்ல எப்பா இதுதான்ப்பா கடைசி இடம், சண்டே வேணான்ற மாதிரி எல்லாருமே ஒத்துப்பாங்க. சோ வா வாத்தியார் நலன்குமார் சாமியோட படங்கள்ல அவரே சொல்லிட்டாரு, நான் ஒரு மசாலா படம் பண்ண ட்ரை பண்றேன், அது எப்படி வருதுங்கிறத பார்த்து சொல்லுங்கன்னு. பெருசா இந்த படம் ஒன்றும் ஒர்க் ஆகல. பட் நலன் குமாரசாமி எண்பது நாள் வீட்டுக்கு கொடுக்க முடியல, ஐயா சீக்கிரமா வேற ஒரு படத்துல கம்பேக் கொடுத்துருங்கன்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஸோ ஓவரால் உங்களுக்கு இந்த எம்ஜிஆர் மூமெண்ட்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா, வாத்தியாரா வரக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நான் என்ஜாய் பண்ணி பார்ப்பேன்னா, ஸோ எம்ஜிஆர் படங்கள் பாடல்கள் அதெல்லாம் நீங்க பயங்கரமா கனெக்ட் ஆன ஆளா இருந்தீங்கன்னா என்ஜாய் பண்ற மூமெண்ட்ஸ் இந்த படத்துல இருக்கு. நான் எம்ஜிஆர் பாட்டுலாம் வீட்டை போட்டு விட்டு போட்டு விட்டு அவ்வளவு மனப்பாடமா இருக்கிறதுனால எனக்கு அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஜாலியா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணேன். எப்ப எம்ஜிஆர் பாட்டுலாம் கிடது கூட கிடையாது, பெருசா ஒரு படங்கள்லாம் பார்த்தது கூட கிடையாதேங்கிறவங்களுக்கு பெருசா கனெக்ட் ஆகுறது கஷ்டம். என்ன பொறுத்தவரை நலன் குமாரசாமியோடைய மூமெண்ட்ஸ் அங்கங்க இருக்கிறதுனால ஒரு ஆவரேஜ் படமா சொல்றேன், இல்லைன்னா இது வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் படமா தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.